கிரு கிளிப்பாலும் போடாதடா. நண்பர்களே, நமது இளைஞருக்கு அன்பான வேண்டுகோள், அனுமதி வழங்காத காரணத்தினால் இன்னொரு அரை மணி நேரத்துக்குள் மாடு விட்டு முடிக்கப்படும். அனைத்து பல தெருவுகளிலே பல பரிசுகளை வென்ற காலை, இந்த காலைக்கு அடுத்த காலை வந்து கொண்டிருக்கிறது. ஏய் நிப்பாட்டி விடுப்பா, நிப்பாட்டுப்பா, கொஞ்ச நேரம் நிப்பாட்டி விடு. ஒண்ணு கொஞ்சம் பின்னாடி மாடு வந்து பார்த்துட்டு வந்ததை நிப்பாட்டாத, இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்குது. சர சரன்னு இருக்கிற மாடு விடு. விடுப்பா, ஏய் விடுப்பா, நிப்பாட்டாத விடு. ஓடு ராஜா. அடாடாடாடா. சிறப்பான ஓட்டம். குட்டியும் ஓடிக்கொண்டிருக்கிறது, மயில காலையும் ஓடிக்கொண்டிருக்கிறது, காலை கொண்டிருக்கிறது. விடுப்பா, விடு, விடு ராஜா. காப்பாக நின்றபடி கேட்டுக்கொள்கிறோம். சிறியவர்கள் பெரியவர்கள் பாதுகாப்பான இடத்துல நின்று கண்டுகளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். விடு விடு. ஆஹா ஆஹா, வெள்ளை காலை துள்ளி குதிக்குது, மயில காலை ஓடிக்கொண்டு. விடு ராஜா. டேய் கவுரு எத்தனை ரூபா போடுவீங்க? விடு ராஜா. ஆஹா, அருமையான ஓட்டம் ஓடுற மாட்டுக்கு ஒரே கவுரு. டேய் விடுப்பா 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 விடுப்பா, ஓடுது ஓடுது. ஆ விடு ராஜா. மாடு வருது. நண்பர்களே, கலாட்ட காலை ஓரமாக செல்லுங்க. முன்னால குறுக்க வந்துச்சு. ஏய் குறுக்கு போயிடுச்சு, குறுக்க போயிடுச்சு, குறுக்க போயிடுச்சு, திருப்பி குறுக்க போயிடுச்சு. ஏய் வாடா குட்டி, ஏய் இழுத்துட்டு வந்து அப்படியே விடுங்கடா. வாடா இழுத்துட்டு வாங்கடா, இழுத்துட்டு வந்து நேரா விடுங்கடா, அப்படியே இழுத்து விடுங்கடா. வாடா ராஜா, வாடா ராஜா. கலாட்டா காலை வந்து கொண்டிருக்கிறது. பல தெருவுகளிலே பல பரிசுகள் வென்ற காலை. ஓடுறா ஓடுறா, ஏய் இழுத்துட்டு போடா. டேய் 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 டேய், இழுத்து விடுறா, இழுத்துட்டு போடா, இழுத்துட்டு போடா. கலாட்டா காலை, கலாட்டா காலை. கொஞ்ச நேரம் மாடு நிப்பாட்டு, கொஞ்ச நேரம் நிப்பாட்டு, கொஞ்ச நேரம் நிப்பாட்டு, வழி விடுப்பா. கொஞ்ச நேரம் நிப்பாட்டு, மாடு நிப்பாட்டு, கொஞ்ச நேரம் நிப்பாட்டு. மாடு குறுக்க மாட்டுப்பா, மாடு குறுக்கக்குது. தயவு செய்து மாடு குறுக்கக்குது, கொஞ்ச நேரம் நிப்பாட்டுங்க. ஏய் நிப்பாட்டு, டேய் ஏய் போச்சா போச்சா, விடுப்பா விடுப்பா. ஏய் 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 விடுறா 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 விடா. நண்பர்களே உஷாராகிற, விடுப்பா விடுப்பா, விடு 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 விடு. ஒன்று மின் ஒன்றாக அடிப்பா பையன். விடுறா ராஜா, விடுறா ராஜா. ஏய் இங்க கோயில் எப்பா அடிமேல இருக்கிறவங்க வெளியே தட்டுறான், மைக் மேல விடுறா, வெளியே தட்டுறான். ஆப் ஆயிடுச்சுன்னா அவள் தான் நின்று போச்சு. திரும்பி மாடு சுத்தமா நிறுத்தி விடு ராஜா. இறங்குடா டேய், இறங்கு.
10 நொடிகள் மட்டும்தான். சரியாக 10 நொடிகள் மட்டும்தான் மாடு விற்பனை. தயவு செய்து திருப்பி மாடு பிடிச்சினார் வேணாம். நாங்க கேட்டு போட்டிருக்கோங்க. தயவு செய்து இதோட பிடிச்சினார் மாடு திருப்பி பிடிச்சின்னு வராதீங்க. யார் பேரெல்லாம் சொல்றதுல விடுப்பா, மாடு விடுப்பா, மாடு விடு மாடு. தயவு செய்து முன்று மின் ஓரமாக ஓரம் பாரம் உஷாராக பார்த்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். மாடு வருது, ஒன்று மின் ஒன்றாக. விடு ராஜா, விடுற ராஜா, விடுப்பா. ஏய் விடுடா, ஏய் யாரா விடுறா விடுறா. அருமையான ஓட்டம். குறுக்க மாடு வருது, மாடு குறுக்க வருது. புடிப்பா, புடிச்சு இழுத்துன்னு பாப்பா. ஓடுற மாடு என்னப்பா தெருவு தெரியாத இருந்தாலும் விடாத, விடுப்பா, விடுறா. ஆடுறா கண்ணுக்குட்டினா இப்படி போகுது பாடுறா. மாடு ஆனா தெரியாம ஓடுது. சின்ன சின்ன கண்ணுக்குட்டி எல்லாம் அழகா ஓடி நிக்குது. ஆளுகள் அழகா கண்டு கழிக்கிறாங்க. பெரிய மாடு தான் சும்மா கலாட்டா பாடின்னு ஆளுகளை அடிச்சு. ஏய் வெளியிட விட்டுறா, விருப்பம் இல்லையா விட்டுறா, விருப்பம். டான்சர் காரி வரானா, வந்துடுறான் வந்துடுறான். டான்சர் காரி வரானா, விட்டுருப்பா. ஏப்பா கலக்கும் காலை கலாட்டா காலை அதிகமான காலை வந்து கொண்டிருக்கிறது. ஓரமாக நண்பர்களே நின்று பாதுகாப்பான முறையில் கண்டு கழிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நம்ம உள்ளூர் காலை பல கலக்கி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. அருமையான ஓட்டம். விடு விடு. ஏப்பா 10 நிமிஷம் தான். ஏப்பா உள்ளூர் நண்பர்களை கேட்டுக்கிட்டு வந்துருங்க. அந்த ஸ்பீக்கரை தள்ளிடாதீங்க, ஸ்பீக்கர் எல்லாம் தள்ளிடாதீங்க. ஏய் விடுப்பா, 10 நிமிஷம் தான். தயவு செய்து திருப்பி போற காலைகளை புடிச்சுட்டு வராதீங்க. இதோட லாஸ்ட் நிற்கும் காலை மட்டும்தான் விடப்படும். மாடு துணி முடிக்கப்படும். தயவு செய்து நண்பர்களே விடுற ராஜா, விடுப்பா, அவ்வளவுதான். பெரிய கிளிப்பெல்லாம் போடாதீங்க. தயவு செய்து நிர்வாகம் பிடிச்சி கட்டி வச்சு விடுறா விடுறா விடுறா. மாடு வருது. ஏய் விடுறா, விடுப்பா விடுப்பா, அடிப்பா, அழகி அடிப்பா, அடா ராஜா. நிறுத்து, கொஞ்ச நேரம் மாடு நிப்பாட்டு, கொஞ்ச நேரம் மாடு நிப்பாட்டு. நிப்பாட்டு, கொஞ்சம் காதுல கேளுப்பா. நிப்பாட்டு, நிப்பாட்டி விடுப்பா, நிப்பாட்டுடா. டேய் மாடுகளை நிப்பாட்டுறான். ஏய் அண்ணா அண்ணா கேட் போடுங்கடா, கேட் போடுங்கடா, ஃபர்ஸ்ட் கேட் போடுங்கடா. யாரா அவன்? அவன் மாடு நிப்பாட்டுறான். அவன் புள்ள பாதுகாப்பு இல்லை, எவனும் பாதுகாப்பு இல்லை. ஏய் நிப்பாட்டு, மாடு நிப்பாட்டு, வெளியே நிப்பு, வெளியே நிப்பு, அவ்வளவுதான். மாடு நிப்பாட்டு.
விடுப்பா, ஓரமா ஓரமா விடு. ஒன்னு ஒன்னு விடு, ஒன்னு விடு, ஒன்னு ஒன்று மேல் ஒன்றாக விடு. நண்பர்களே, கவர் பத்திரம். பின்னாடி மாடு வந்து கொண்டிருக்கிறது, முன்னாடி மாடு போய் கொண்டிருக்கிறது. பின்னாடி குட்டி கணபதி உடுப்பா, எல்லா கணபதி உடுப்பா. விடு ராஜா, விடுறா. மாடு வருது, பின்னாடி மாடு வருது. முன்னாடி செல்லும் நண்பர்கள், பின்னாடி மாடு வந்து கொண்டிருக்கிறது. சீக்கிரமாக தெருவிலே நிப்பாட்ட விடுப்பா. ஏய், விடு, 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 விடு. குழந்தைகளை நிற்கும் நண்பர்கள் அனைவரும் உஷாராக நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். விடு ராஜா, நிப்பாட்டாத. மாடு கொண்டாந்தா நிப்பாட்டாத, நிப்பாட்டு, விடுப்பா. ஏய், நிப்பாட்டாத, வண்டி லைனை விடு, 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 விடு ராஜா. வந்துட்டே இருக்குது, வந்துட்டே இருக்குது. ஓரமா, ஓரமா விடுறா. நிப்பாட்டாத விடு, நிப்பாட்டாத விடு. யார் யாரு யாருப்பா? நிப்பாட்டு, பழைய நிப்பாட்டு, பழைய நிப்பாட்டு, பழைய நிப்பாட்டு. யாருப்பா? என்ன என்ன என்ன? மாடு வருது. நிப்பாட்டு, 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 மாடு நிப்பாட்டு, நிப்பாட்டு. அவ்வளவு மாடு இல்லை. ஏய், நிப்பாட்டு, நிப்பாட்டு, வா. ஏய், கிளம்பு, கிளம்பு. மாடு நிப்பாட்டு, முடிஞ்சிச்சு. அவ்வளோ. பைக் அடிக்காதப்பா, பைக் அடிக்காத, பைக் அடிக்காத. மாடு என்ன நிப்பாட்டு. ஏய், புடிச்சின்னு போடா, போடா.